பிரபஞ்சத்திற்கு என் வணக்கம். இன்று ஆசிரியர் தினம். இன்று நாம் பிரபஞ்சத்தின் முதல் குருவை பற்றி உங்களிடம் பேசலாம் என்று வந்திருக்கிறேன். குரு என்பதன் பொருள் என்ன? குரு என்ற சொல்லில் கு என்பது இருள், ரு என்பது ஒளி. இருளிலிருந்து ஒளிக்கு நம்மை அழைத்து செல்பவர் குரு. உலக அர்த்தத்தில் குரு ஒரு நிபுணர். ஒரு பாடத்தில் உள்ள சந்தேகங்களை அல்லது ஐயங்களை அகற்றுபவர்கள் குரு. ஒரு குறிப்பிட்ட அறிவை நமக்கு போதித்தவர்கள் குருவாக இருப்பதால் நமது பள்ளி பருவத்திலிருந்து இன்றைய காலம் வரை பல குருக்களை பெற்றிருக்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆன்மீக பாதையில் குரு நமக்கு அறிவொளி காட்டுகிறார். இந்த உலகத்தின் உலகியல் சார்ந்த இருப்பு பற்றிய அறியாமையிலிருந்து தெய்வீகத்தின் ஒளிக்கு, அதாவது திவ்ய பிரபஞ்சத்திற்கு நம்மை வழிநடத்துகிறார். அவர் தன்னை உணர்ந்தவர், தன் ஆத்மாவை அறிந்தவர். பிரபஞ்சத்தின் முதல் குருவாக, அத்வைத குரு பரம்பரையின் ஆதி குருவாக இருப்பவர் சிவபெருமான். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தங்கமய. இதன் பொருள், அசத்தியத்திலிருந்து சத்தியத்திற்கு அழைத்து செல்லுங்கள், இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லுங்கள், அழியக்கூடிய வஸ்துகளிலிருந்து அழியாத மா பிரபஞ்சத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று நாம் குரு பகவானை வேண்டும் தியானம். ஆழ்நிலை கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது குரு என்பதன் அர்த்தம் குணங்களையும் வடிவங்களையும் கடந்த ஒரு கொள்கைதான். அவர் நம்முடைய ஸ்தூல வடிவமான சுயத்திலிருந்தும் சிவனிலிருந்தும் வேறுபட்டவர் அல்ல. நம் நல்வாழ்வையும் நம் வாழ்க்கை பாதையின் முன்னேற்றத்தையும் தவிர குரு எதையுமே விரும்புவதில்லை. வாழ்க்கையும் குருவும் பிரிக்க முடியாதவை. சரி தவறு என்று வேறுபடுத்தி பார்க்க உங்களை முற்றிலும் அனுமதிக்கும் ஞானம் அனைத்திலும் குடிகொண்டிருக்கும் குரு கொள்கை. எனவேதான் பிரபஞ்சத்தின் ஆதி குருவாக சிவபெருமான் போற்றப்படுகிறார். சிவன் என்பவர் நம் பூமியில் நடமாடிய சாதாரண மனிதர் அல்ல. சிவமென்றால் தெய்வீகம் என்று பொருள். உயர்ந்த ஆன்ம உணர்வுதான் தெய்வீகம். சிவன் என்னும் குரு ஒவ்வொரு அணுவிற்கும் முழு பிரபஞ்சத்திற்கும் முதலும் அப்பாலுமாய் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கும் தெய்வீக ஒளி பிரபஞ்சத்தில் உள்ள முழு விரிந்த இடத்திலும் பரவி நிற்பதால் பிரபஞ்சத்தில் எந்த இடமும் வெற்றிடமாகவே இல்லை.
புராணங்களில் ஆதி குருவின் கொள்கையானது தட்சிணாமூர்த்தி என்று குறிப்பிடப்படுகிறது. தட்சிணா என்றால் திறமையான என்று பொருள். மூர்த்தி என்றால் ஒரு முழு வடிவம் என்று பொருள். திறமையான முழு ஸ்வரூபம், முழு வடிவம் என்பதை தான் நாம் தட்சிணாமூர்த்தி என்கிறோம். நாம் நம் எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவது கடினம். சில சமயம் நாம் தரும் ஒரு சிறு பரிசு, ஒரு பூ ஆகியவற்றின் மூலம் நம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம். இறைவனுக்கு வாசனை பொருள்கள், மலர்கள் சமர்ப்பிப்பதன் மூலம் நம் தெய்வீக உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். குருவின் வழிகாட்டுதல் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் தேவைதான். குருவின் அறிவு மற்றும் ஆசிகள் நம் வேதனைகள், துக்கங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் தாண்டி புதிய திவ்யமான பாதையில் நம்மை பயணிக்க செய்கிறது என்றால் மிகையாகாது. சீடர்களாகிய நாம் நம் தெய்வீக குருவை நினைத்து போற்றும் போது வாழ்க்கையின் அனைத்து அசுர அமைப்புகளும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அனைத்து சாத்தியமான பரிமாணங்களில் அது சீடர்களின் ஆத்ம நிலையை மேல் நோக்கி எழச் செய்கிறது. எனவே இன்று இந்த இந்த ஆசிரியர் தினத்தன்று நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கை பயணத்தில் நம் லட்சியத்தை அடைய வழிகாட்டி நம் ஆன்மீக குருவை பணிந்து குரு ஆசி பெறுவோமாக. பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களிடம் பேசுவேன். உங்களுள் உங்களுடன் என்றும் உங்கள் நான். வணக்கம். நன்றி.